இந்தியா வர்சஸ் வங்கதேசம் முதல் டெஸ்ட் போட்டியில முதல் நாள் ஆட்டத்தில் சம்பவம் செஞ்சிருக்காரு நம்ம தமிழன் அஸ்வின். முதல் நாள்லே சதம் விளாசி அசைத்திருக்காரு. சரிவிலிருந்து இந்தியாவை மீட்டு ஒரு உயரத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காரு நம்ம தமிழன் அஸ்வின் அவர்கள். அவர் மட்டும் இல்லாமல் அவரை கூட தரமான ஒரு கேம் ஆடின ரவீந்திர ஜடேஜா ரெண்டு ஆல்ரவுண்டரும் சேர்ந்து தற்பொழுது இந்திய அணியை சரிவிலிருந்து மீண்டு கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே முடிவில் முந்நூற்றி முப்பத்தொம்போதுக்கு ஆறு விக்கெட்களை இழந்து இந்திய அணி டாப்ல இருக்காங்க. ஸோ என்னடா பங்களாதேஷ் இப்படி பவுலிங் போடுறாங்களே, இந்தியா வந்து நூ இரநூறு கூட அடிக்க மாட்டாங்களா, நூறு கூட அடிக்க மாட்டாங்களா அப்படின்ற எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இவங்க ரெண்டு பேருடைய கேமு வேற லெவல் இந்தியாவை தூக்கிட்டு போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாம அஸ்வினுடைய அதிரடி ஆட்டத்தால இன்னைக்கே அவர் வந்து சதம் விளாசியிருக்காரு. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்திருந்த அஸ்வினை வந்து இன்னைக்கு பார்த்துட்டாங்க. வயசு ஆக ஆக அவருடைய கேமு வேற லெவல் இருக்கு. இன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு அவருடைய அதிரடி ஆட்டம். டெஸ்ட்ல நூறு பந்துகளுக்கு நூறு ரன்கள் அடிச்சு சும்மா தரமட்டமா செஞ்சிருக்காரு. அடுத்தது இன்னொரு ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜாவும் கூடிய விரைவில் நாளைக்கு ஹண்ட்ரட் போட போறாரு. அவரையும் அவருடைய ஹண்ட்ரடையும் எதிர்பார்த்து எல்லா ரசிகர்களும் காத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஸ்டேடியம்க்கு மேட்ச் பார்க்கறதுக்கு போன எல்லா தமிழர்களுக்கும் விருந்தாக அவருடைய ஹண்ட்ரடை கொடுத்திருக்காரு ரவிச்சந்திரன் அஸ்வின். ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆட்டத்தை இன்னைக்கு ஆடி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா, கௌதம் கம்பீர் எல்லாருமே எழுந்து நின்று சும்மா அப்படி குதூகலமா வந்து ரவிச்சந்திரனுடைய ஹண்ட்ரடை வந்து ரசிச்சு பார்த்தாங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு நாக்கை இன்னைக்கு கொடுத்திருக்காரு வங்கதேசத்துக்கு எதிராக. ஸோ அஸ்வினின் ஆட்டம் வேற லெவலுங்க. ஸோ டாப் ரெண்டு டெஸ்ட்லேயே டாப் ரெண்டு ஆல்ரவுண்டில் ரேங்க் லிஸ்ட்ல வந்து இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவர் உங்களுடைய கேம் இன்னைக்கு வேற லெவலில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன் பார்ட்னர்ஷிப்பு. ஸோ வேற லெவலுங்க. இன்னைக்கு தரமான சம்பவம் இருந்துச்சு. ஸ்டேடியமுக்கு போய் மேட்ச் பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு விருந்து அஸ்வின் கொடுத்திருக்காரு, ஜடேஜாவும் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி சம்பவம் நாளைக்கு தொடங்க போகுது. நாளைக்கு இரண்டாவது நாள் ஆட்டத்தில் எந்த அளவுக்கு ஆதிக்கத்தோட இவங்க ரெண்டு பேரும் பேட்டிங் பண்ண போறாங்க, இதே அக்ரெசிவோட நாளைக்கும் ஆட போறாங்களா அப்படின்றது தான் எல்லாருடைய விஷயமா இருக்கு. ஆனால் அஸ்வினுடைய நாக்கு சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு தரமான நாக்கா இருந்துச்சு. ஸோ அவருடைய சதம் இன்னைக்கு எந்த அளவுக்கு பேசக்கூடியதாக இருக்கு. ஸோ அவருடைய பேட்டிங்கில் அவருடைய வேலையை பண்ணிட்டாரு, இன்னும் முடியல. ஸோ நாளைக்கு எவ்வளோ குயிக்காக ரன்களை வந்து அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரஸ் அஸ்வின் வந்து ரன்களை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். ஸோ அடுத்தது முடிஞ்சது உடனே அடுத்து அவருடைய பந்த் கையில் வந்து பந்துகள் வந்தால் விக்கெட் எடுப்பது மட்டும்தான் அவருடைய வேலை. ஸோ இப்போ இந்தியன் டீம் வந்து டாப்பில் இருக்காங்க, லீடிங்க்கு கொண்டு போயிருக்காங்க. இந்தியாவை சேர்ந்த அஸ்வின் வர்சஸ் ஜடேஜா ரெண்டு பேருமே வந்து இந்தியாவை சரிவிலிருந்து மீட்டு தற்பொழுது ஒரு டாப்பான பொசிஷனுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ நாளைக்கு வரக்கூடிய எல்லா பேட்ஸ்மேனும் அதிரடி ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த போகிறாங்க. அஸ்வின், ஜடேஜா ரெண்டு பேருமே நாளைக்கு ஒரு தரமான சம்பவத்தை வந்து கொடுக்க போகிறாங்க வங்கதேசத்துக்கு. ஸோ பார்க்க போகலாம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம தமிழ் அஸ்வின் அவர்கள் சதமிலாசியை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன, சரிவிலிருந்து மீண்ட ஜடேஜாவுடைய தரமான ஆட்டத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருடைய அந்த இன்டென்டிவ் அந்த அக்ரெசிவான ஆட்டம் வந்து வேற லெவல் இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்லேருந்து அந்த நாம இந்த விக்கெட் விட்டுட்டோம், ஸோ இனிமேல் பொறுமையாக ஆடணும், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஆடவே இல்லை. ஸோ நம்மளுடைய கேமை எந்த அளவுக்கு அக்ரெசிவாக ஆடணுமோ அந்த அளவுக்கு தரமான ஒரு கேமை வந்து இவங்க ரெண்டு பேருமே ஆடினாங்க. ஸோ இவங்களுடைய கேம்களை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அவங்க இப்படி ஆடினது சரியா இல்லை என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.